ரெண்டு குதிரைய முன்ன செல்ல நம்ம ஐயா வராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வராரு தேருக்குள்ள. தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மியே கொட்டுங்கம்மா, அம்மா சேர்ந்து கும்மியே கொட்டுங்கம்மா. ரெண்டு குதிரையா முன்ன செல்ல நம்ம ஐயா வராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வராரு தேருக்குள்ள. தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா, அம்மா சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அன்பான தருமத்திலே ஐயா, அன்பான தருமத்திலே ஐயா அசைந்து வருது தேரு, ஐயா அசைந்து வருது தேரு. அசைந்து வரும் தேரதிலே நம்ம ஐயா அழக பாருங்கம்மா, நம்ம ஐயா அழக பாருங்கம்மா. ரெண்டு குதிரையா முன்ன செல்ல நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள. தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா, அம்மா சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அகிலம் தந்த உத்தமரின், அகிலம் தந்த உத்தமரின் அழகு நல்ல தேரு அது, அம்மா அழகு நல்ல தேரு அது. அழகு நல்ல தேருக்குள்ள நம்ம ஐயா வைகுண்டர் பாருங்கம்மா, நம்ம ஐயா வைகுண்டர் பாருங்கம்மா. ரெண்டு குதிரையா முன்ன செல்ல நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள. தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா, அம்மா சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. சக்கரத்தின் வேகம் போல ஐயா, சக்கரத்தின் வேகம் போல ஐயா சங்கடங்கள் தீர்த்து வைப்பார், ஐயா சங்கடங்கள் தீர்த்து வைப்பார். சங்கடங்கள் தீர்வதினால் அம்மா, சங்கடங்கள் தீர்வதினால் அம்மா சகல செல்வம் வந்து சேரும், அம்மா சகல செல்வம் வந்து சேரும். ரெண்டு குதிரையா முன்ன செல்ல நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள.
தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா, அம்மா சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. ஆளுகின்ற சான்றோர ஐயா, ஆளுகின்ற சான்றோர ஐயா, ஆசையோடு காண வாரார் ஐயா, ஆசையோடு காண வாரார். ஆசையோடு வந்தவர்க்கு, ஆசையோடு வந்தவர்க்கு ஆனந்தத்தை அள்ளி தந்தார் ஐயா, ஆனந்தத்தை அள்ளி தந்தார். ரெண்டு குதிரையா முன்ன செல்ல நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள, நம்ம ஐயா வாராரு தேருக்குள்ள. தேருக்குள்ள வர ஐயாவுக்கு, தேருக்குள்ள வர ஐயாவுக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா அம்மா.